நிறைய பேருக்கு வந்துட்டு மூணு வெசலும் அடைச்சிருக்கு அப்படின்னா கூட ஆப்ரேஷன் தேவையில்லை. ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இறைவனுடைய படைப்புல வந்துட்டு ஆட்டோ ரிவாஸ்குலைசேஷன் அப்படிங்கிற வந்துட்டு ஒரு கான்செப்ட் இருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு இடத்துல அடைச்சிக்கிச்சுன்னா இறைவனே வந்துட்டு எப்படி ஒரு அதை மாற்றம் பண்றாருன்னா, நியூ பிளட் வெசல்ஸ் ஃபார்ம் ஆகுது. இப்போ நாங்களாம் இப்போ வெரிகோஸ் வெயின் ஆப்ரேஷன் காலில் ஆப்ரேஷன் பண்ணுறோம். ஆப்ரேஷன் பண்ணி அந்த பிளட் வெசலை ஃபுல்லு தூக்கி வெளியே தூக்கி போட்டுறோம். ஆனால் திரும்ப ரீவாஸ்குலைசேஷன் ஆகுது. திரும்பவே புது புது பிளட் வெசல் ஃபார்ம் ஆகி அந்த ஏரியாவை காப்பாத்துது. அதே மாதிரி ஹார்ட்லையும் புது புது பிளட் வெசல்ஸ் ஃபார்ம் ஆகி அந்த இதயத்தை காப்பாற்றும். அதனால் ஆப்ரேஷனோ பைப் இதய ஆஞ்சியோபிளாஸ்டியோ தேவையில்லை. பெயின் வந்துக்கிட்டே இருக்குது, இசிஜியில் சேஞ்சஸ் இருந்துக்கிட்டே இருக்குது. ரெண்டு ரெண்டு வாட்டி பெயின் வந்துருச்சு, அப்போ இசிஜியில் சேஞ்ச் வந்துச்சு. அந்த மாதிரி ஆட்களுக்கு தான் ஆஞ்சியோகிராமே பண்ணணும். ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ணுறதுக்குமே வந்துட்டு நிறைய பேர் கொண்டு போனவுடனே அன்னைக்கு நைட்டே பிரைமரி ஆஞ்சியோபிளாஸ்டி அப்படின்னு சொல்லி பண்ணுறாங்க. அது தப்பு. ஏன்னு கேட்டிங்கன்னா அதில் நிறைய பேர் டெத் ஆயிடுவாங்க. Because போய் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஒரு கார்டியோஜெனிக் ஷாக்கில் தான் நீங்கள் உள்ளே போகிறீங்க. உள்ளே போகும்போதே ஷாக்கில் போகிறீங்க. அந்த ஷாக்குக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணி அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மூணு நாள் உங்களுடைய பிபி, பல்ஸ் ரேட், ஆக்சிஜனேஷன் எல்லாத்தையுமே ரெடி பண்ணிட்டு தான் நீங்கள் ஏதாவது வைத்தியம் பண்ணுறதுன்னா பண்ணணும்.